Hello boys and girls, welcome back to my channel. Last வீடியோவில் நம்ம சிஎஸ்கேவோட ஐபிஎல் ஜேர்னி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை தான் இப்போ நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மேட்ச் யார் யார் பார்த்தீங்கன்னா L S G versus C S K. So time waste பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு எல்எஸ்ஜியோட கிரவுண்டில் தான் விளையாட போகிறோம். லக்னோ தான் ஹோம் கிரவுண்டாக இருக்க போகுது. ஸோ சிஎஸ்கே அவே மேட்ச் ஆட போகிறாங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக போயிட்டு இதுதான் நம்மளோட batting Lineup and sorry இதுதான் நம்மளோட team lineup.
Good evening, one and all. We're here at the Ekana Cricket Stadium. You join us for this Indian T twenty League match between Lucknow and the Chennai Carvers.
Playing elevens இதில் தான் இருக்காங்க. and நம்ம இப்போது டாஸுக்கு போயிடலாம் டேரெக்டாக.
I'm Adam Gil.
ஸோ நம்மள தான் கேட்குறாங்க, டெய்ல்ஸ் கேட்போம். Chennai Super Kings call tails. யார் ஜெயிச்சிருக்கா? Chennai Super Kings won the toss. நம்ம போலிங்கே எடுப்போம் எப்பவும் போல். ஸோ போலிங் எடுத்தால் ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு போலிங் போட்டுட்டு அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பேட்டிங் போயிடுவோம். ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா, நம்ம இப்போ பண்ணிகிட்டு இருக்குது I P L season.
We're almost ready for this match to get underway. It's late in the season and both teams will be desperate for a win.
So I P L two thousand twenty four season C S K வச்சு ஆடிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி மேட்சஸ்லாம் பார்க்கலன்னா cricket twenty four பிளேலிஸ்ட்டை உங்களுக்கு கார்டில் தரேன், மறக்காம பாருங்கள்.
The pitch looks good. The crowd has arrived and it's near capacity.
அண்ட் இதான் First time நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.
Can't wait for the action to begin.
அப்படியே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ் ஆகும். டேரெக்டாக ஃபர்ஸ்ட் பாலுக்கு போயிடலாம்.
We're about to get underway and already the crowd is up and about.
first ball போட போகிறது Deepak Chahar.
This is looking to be a great day of cricket.
Okay, in swinging டெலிவரியில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு நல்ல ஒரு inswinger delivery straight to the fielder போயிருக்கு.
Can't get that outside the ring field.
எங்கே ஸ்கோர் கார்டை காணோம்? ஹைடில் இருக்கா? ஓகே, வச்சாச்சு. ஸ்கோர் கார்டும் வந்துருச்சு. ஸோ திரும்ப அதே மாதிரி ஒரு குட் அண்ட் டெலிவரியில் ஒரு இன்ஸ்விங்கிங் டெலிவரி போடுவோம். ஐயோ அடிச்சிட்டானே. சிங்கிள் தான் ஓட முடியும், அதுக்கு மேலே அவனால் ஓட முடியாது. ஸோ யூஸ்வலி நான் வந்து போலிங் மட்டும் போட மாட்டேன். போலிங் ஒரு ஒரு ஓவர் மட்டும் போட்டுட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு, அதாவது கேமை சிமுலேட் பண்ணிவிட்டு அந்த டார்கெட்டை நாங்கள் chase பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
Yeah, big opportunity. They've worked really hard in recent weeks.
இதுதான் நான் பண்ணுவேன். பட் நீங்கள் சொல்லுங்கள், போலிங்கோடு சேர்ந்து இந்த matches நான் பண்ணணுமா வேணாமான்றது.
They should have the confidence to build an innings and get a big score on the board.
Because போலிங்கோடு சேர்ந்து விளையாடணுன்னா ரொம்ப பெருசாக போகும் மேட்ச். ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கூட போகலாம். ஸோ யாருக்காவது போலிங் பார்க்கணும்னு ஆசை தான். ஓ, எட்ஜாகி ஃபோர் போயிருக்கு.
Uh, outside edge, it is safe and another boundary.
O my God, நல்ல லவுட்ஸ், நல்ல ஒரு அவுட் ஸ்விங்கர் ball எட்ஜாகி ஃபோருக்கு போயிருச்சு.
The bowler is in disbelief on that one.
ஸோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம போலிங்கும் போடணுமா இல்லை வெறும் பேட்டிங் மட்டும் விளையாடினா ஓகேவா இல்லையான்றதை comment செக்ஷனில் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோடய மேட்சஸை ஆட ஆரம்பிப்பேன்.
Can't afford to go too full again. It does help to switch up your deliveries just to keep them guessing.
ஸோ அடுத்த பால் ஒரு இன்ஸ்விங்கிங் யார்க்கர் ஸ்லோவர் டெலிவரியாக போட்டு பார்ப்போம். அடிச்சிட்டான், பட் ஆனால் ஸ்ட்ரைட் டு the fielder.
Doesn't beat the infield.
நாலு பாலுக்கு அஞ்சு ரன் வந்திருக்கு. ஏய் என்ன பாலு பிடிங்கடா. ஓகே, நல்ல ஒரு கம்பேக் ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்காப்புல, ஆனால் அடிச்சிட்டாப்புல. ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்லோவர் யார்க்கர் ட்ரை பண்ணுவோம்.
என்ன நடக்குது பார்க்கலாம். ஐயோ அடிச்சானே, கேட்சா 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 கேட்சா?
This could be out.
Yes, I think it's going to be the first wicket.
Caught. It's one of the easiest catches you'll see.
Yes, catch பிடிச்சாச்சு. முதல் ஓவர்லேயே விக்கெட் எடுத்து கேஎல் ராகுலோட விக்கெட்டை தூக்கியாச்சு Deepak Chahar.
Oh, great work. Held their nerve while the ball was in the air and have taken a good catch.
Wonderful bowling. ஒரு Slower yorker போட்டோம், டைமிங் கரெக்டாக இல்லாதனால ஸ்ட்ரைட்டாக ஃபீல்டர்கிட்ட தூக்கி விட்டா போல். நல்ல ஒரு கேட்ச். கேட்ச் பிடிச்சது யார்? யாருன்னு காட்ட மாட்டேங்கிறாங்களே. ஸோ இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
Such a disappointment.
கேட்ச் பிடிச்சது Theekshana.
A lot of people here at the ground would have been looking forward to seeing this innings.
K super. நம்ம ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்துட்டோம்.
As it is, they've got to walk back and they're troubling the scorers.
so Devdutt Padikkal வந்திருக்கா போல் விளையாடுறதுக்கு. ஸோ இப்போ நம்ம தேவ்தத் படிக்கலுக்கு ஒரு inswinging yorker போடுவோம்.
First ball for the batter coming in.
இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்பீடாக போடுவோம். ஐயோ யார்க்கர் லைன், ஐயோ ஐயோ அடிச்சிட்டானே.
Smacks that away through the gap.
ஃபோர் போய்டுமா? ஃபோர் போய்டு, போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாது, தடுத்துரு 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 தடுத்துரு. எஸ், ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. ஸோ எல்எஸ்ஜி முதல் ஓவர் முடிவில் ஏழு ரனுக்கு ஒரு wicket விட்டுருக்காங்க.
Seven runs added there. The Super Giants, seven for one.
So next Mustafizzur Rahimi தான் போட போகிறாரு.
First of the power play overs down and some good shot making to start things off.
பட் ஆனால் நம்ம போட போகிறதில்ல, simulate பண்ண தான் போகிறோம். ஸோ டேரெக்டாக போய் சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். Begin simulation. ஒரு விக்கெட் வந்துச்சு. தீபக் சார் ரெண்டாவது விக்கெட் ஒரு போல்டு எடுத்திருக்காப்புல. தேர்ட்டி ஒன் ஃபார் த்ரீ இப்போ score. Sixty three for four. பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு. ஆ விக்கெட்டாக விழுந்துகிட்டே இருக்கே. தோனி ஒரு ரன் அவுட் பண்ணியிருக்காப்புல தலைவர். எழுபத்தி ரெண்டுக்கு ஏழு, நூற்றி ஒன்றுக்கு எட்டு, நூற்றி பத்துக்கு ஒம்பது விக்கெட் விழுந்திருக்கு. பதினேழு ஓவர். அவ்வளோதான், நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க எல்எஸ்ஜி. ஸோ நம்ம இப்போ டைரெக்டாக போயிட்டு நம்ம மேட்சை கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். சிஎஸ்கேவோட batting வந்துடும்.
The innings comes to a close. It's taken a while, but finally the ten wickets fall.
innings முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு.
It's a big score. It'll be tough to overhaul.
என்னடா பிக் ஸ்கோரா? நூற்றி இருபத்தி ரெண்டில் ஒரு ஸ்கோரே இல்லையடா பாவிங்களா. கமெண்ட்ரி மோசமாக இருக்குது இதில். ஸோ இதுதான் அவங்க ஆடின ஆட்டம்.
This total is well below par, and the openers are gonna be looking to close this out quickly.
so இப்போ நமக்கு வராங்க openers Ruturaj Gaikwad and Rachin Ravindra.
The bowlers are gonna have to find something to make up for the rest of the batting team's failures.
Last மேட்ச்சில் Ruturaj Gaikwad செமையான ஒரு பேட்டிங் ஆடி இருந்தால் போல் ஒரு ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி போட்டிருந்தார் இந்த ஐபிஎலோடது. ஸோ அதை பார்க்கலன்னா லாஸ்ட் மேட்சோட இன் லிங்க் உங்களுக்கு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள்.
Naveen ul Haq coming in.
ஸோ ஃபர்ஸ்ட் பால் போட வந்திருக்கார் ஜுனைத்.
Beats the field with a great shot.
கவர்ஸில் அடிச்சிருக்கோம். டைமிங் அந்தளவுக்கு ஒன்றும் சூப்பராக இல்லை. ஸோ டூ ரன் தான் ஓட முடியும்னு நினைக்கிறேன். ஓடிடலாம். ஃபர்ஸ்ட் பால் டச் பண்ணிட்டு ஒரு டூ ரன்ஸ் ஓடி இருக்கார் Ruturaj. Nice start from Ruturaj Gaikwad. Sorry, தொண்டையில் கொஞ்சம் கிச்சு கிச். இங்கே ஃபீல்டரை மாற்றிட்டாங்க. இப்போ இந்த சைடு ஆட முடியுமா இல்லை ஸ்ட்ரைட்டில் ஆட முடியுமான்னு பார்க்கலாம். I think ஸ்ட்ரைட்டில் தூக்கி விடுவோம். தூக்கி விட்டுருக்கோம்.
And what a strike that is.
குட் timing தான், கேட்ச் மட்டும் போயிடக்கூடாது.
Right into the slot. Great timing and balance.
It goes for six.
It'll be a maximum.
Well, that's a waste of a delivery.
Yes,
Absolutely no trouble getting onto it and dispatching it for six.
பாவம் ஒரு பால் ரெண்டு ரன்னும் ஒரு பால் சிக்ஸ் போனோடனே டென்ஷன் ஆகிட்டா போல. நல்ல ஒரு ஷாட் ஃப்ரம் ருதுராஜ் கெய்க்வாட். சூப்பராக போயிருக்கு.
Getting nicely settled at the crease now.
அப்படியே ஆடி அப்படியே கிழிச்சிடுறோம்.
Have to be very happy with that last shot.
முடிஞ்ச அளவுக்கு விக்கெட். ஏன்னா விக்கெட்ஸ் தான் நமக்கு ரொம்ப வெறுப்பு. ஐயோ
A lovely delivery. Got it Short and surprised them.
நல்ல shot, I'm sorry நல்ல பாலு, மொக்க ஷாட்டு.
Be happy only one of those is allowed.
திடீர்னு ஷார்ட் பிச் பால் போடுறாங்க. ஆக்சுவலி இந்த கேமரா ஆங்கிள் ஆடுறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஏன்னா பால் நமக்கு எங்கே வருது எப்படி ஜட்ஜ். ஆஹா பார்த்தீங்களா,
Wow, that's missed the lot.
நல்லா ஸ்விங் ஆகுது பால். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஆஃப் சைடு மேலே க்ரீன் லைன்த்தில் ஆஃப்ஸில் கொஞ்சம் தள்ளி வந்தால் கூட இதை தூக்கி அடிக்கலாம். போடு, கேட்சிட்டா கேட்சிட்டா, அதானே. ஃபோர் போயிடுச்சு, ஃபோர் போயிடுச்சு.
That was a lovely flowing drive through the covers to pick up the four.
ஒரு வேளை பிடிச்சிருவானோன்னு நினச்சி பயந்துட்டேன். Timing okay தான், அதனால தான் அப்படியே மேலே போய் ஃபோர். நல்ல வேளை அங்கே ஃபீல்டர் இல்லை, ஃபீல்டர் இருந்தாருன்னா கண்டிப்பாக கேட்ச் ஆகிருக்கும்.
I'd like to see them just aim for the top of off now.
போட்டாச்சு போட்டாச்சு.
As a bowler, you've got to make them play on your terms.
நல்ல ஒரு பேட்டிங் ஆடிட்டு இருக்கா போல். Twelve runs வந்திருக்கு அஞ்சு பாலில். லாஸ்ட் பால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். லெக் சைடில் தூக்கி விட்டுருக்கோம். I think it's going be another six. இல்லை ஃபோர் தான்.
Four runs. They were so still at the crease.
Four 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 பதினாறு ரன் இந்த ஓவரில்.
Just a slight movement forward. Fabulous shot.
ஒரு சிக்ஸு, ரெண்டு ஃபோரு, ஒரு double.
End of the over. The Kings are sixteen for none.
நல்ல ஒரு batting By Ruturaj Gaikwad.
One gone and an excellent start to this power play.
Now, great opportunity to prove the critics wrong.
நல்ல ஒரு start கொடுத்துருக்கோம்.
Certainly needs to build an innings for the team.
Mayank Prabhu Yadav Bowl பண்ண வந்திருக்காரு.
The right arm fast bowler is coming into the attack from the south end.
புட்டி பால் மாதிரி இருக்கா போல். இனிமேட்டு இவர் பேர் புடிபால். புட்டிபால் பால் போடுங்க. எந்த சைடு போடுறாருன்னு பார்க்கலாம். கட் பண்ணியிருக்கோம், கேப்பில் போயிருக்கு.
Square cut, finds point, no run.
ஓகே timing தான். Two try பண்ணுவோம். ஃபோர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை போல், டூ ரன்ஸ் தான். இல்லை ஃபோர் போயிடுச்சு.
A lovely shot off the back foot.
Unbelievable, four போயிடுச்சு.
The shorter ball having no joy and getting dispatched for four runs.
fielding ரொம்ப மொக்கையாக பண்ணுறாங்க LSG. four போயிடுச்சு. பார்க்கலாம். ரியல் ஐபிஎல்ல நடந்த மாதிரி இந்த போலிங்கை பார்த்துட்டு எல்எஸ்ஜி ஓனர் வந்து லபலபன்னு கத்துறாரான்னு பார்க்கலாம்.
K L Rahul, I don't think will be too happy with their bowler at the moment.
அந்த இன்சிடென்ட் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? அது நல்ல இன்சிடெண்ட்டாக இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பாலும் திரும்ப ஒரு ஷார்ட் பால் போட்டிருக்காரு. தூக்கி விட்டுருக்கோம். ஃபீல்டர் இருக்காங்க அங்கே. பட் ஆனால் catch
Well, the shorter ball doesn't work here.
six. Oh my god, இங்கேருந்து தெரியல camera.
Rode the bounce well and eased it over the top for six runs.
நான் சிக்ஸ் விக்கெட்டுன்னு நினச்சேன். பட் ஆனால் ஒரு six போயிடுச்சு.
Always difficult to focus after what happened last ball, but you just got to stay positive and believe the wicket's going to come.
நல்ல விஷயந்தான். ரெண்டு பாலுக்கு பத்து ரன் அடிச்சிருக்க போல ரச்சின் ரவீந்திரா. நம்மளே நம்ம டீம் மெம்பரை வந்து தப்பாக பேசிட்டோம் ஒரு செகண்டில். ஓகே, டச் பண்ணி விட்டுருக்கோம். சிங்கிள் தான். கேப் இருந்தது, கேப்பில் ஆடி இருக்கலாம். பட் இருந்தாலும் டச் பண்ணது லாஸ்ட் டைமிங்கில் பேட்டை ஆங்கிளில் திருப்பினதுனால சிங்கிள் தான் போச்சு. ரச்சின் ரவீந்திரா மூணு பாலுக்கு பதினோரு ரன். புட்டி பால் போடுங்க சீக்கிரம். வராரு மாயங்க் போடுறதுக்கு. நல்ல ஒரு shot from Ruturaj Gaikwad.
Great shot. Nice and compact on the front foot.
Ideal timing, இதுக்கு ஓடவே தேவையில்ல, four தான் டேரெக்டாகவே.
Head was perfect still.
Well, you sometimes just have to stop and admire batting like that.
செமையான ஒரு shot from Ruturaj Gaikwad.
Gets onto the front foot early, well-timed, and four runs.
சூப்பரான ஒரு Shot.
The last one helped the scoring rate, making their intentions for this innings.
so இன்னும் ரெண்டு பால் இருக்குது இந்த ஓவருக்கு. தேர்ட்டி ஒன் ரன்ஸ் வந்துருச்சு. இன்னும் நமக்கு தேவை எல்லாமே இன்னும் ஒரு தொண்ணூறு பால் தான். தொண்ணூறு ரன் ஆர் தொண்ணூறு கூட கிடையாது. தூக்கி விட்டுருக்கோம்.
That's been smacked away.
full pitch, full லென்த்தில் பிச் பண்ணார்.
Fielders will not stop that one.
சிக்ஸா ஃபோரா?
That races away to the boundary.
Four. And another four from Ruturaj Gaikwad bat.
A beautiful shot off the front foot. Just textbook stuff.
ஏழு பாலுக்கு இருபது ரன் அடிச்சிருக்கா போல. Ruturaj is on fire.
That was a boundary the moment the ball left the bat.
Sorry, எட்டு பாலுக்கு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்கா போல.
Can't time that any better.
Ruturaj is on fire.
Perfection.
தூக்கி விட்டுருக்கோம்.
Gaikwad waited on that and guides it down to third.
okay, four தான், ஏன்னா ஃபீல்டர் இல்லை, தைரியமாக ஃபோர் போவோம்.
The fielder coming around may stop it before the boundary.
Well, it was short, easy to pull away for a batter of this quality.
Actually timing ஒன்று அந்தளவுக்கு ஒன்றும் சூப்பர் டைமிங்லாம் சொல்ல முடியாது. டைமிங் கொஞ்சம் மொக்க தான், but still we have done it.
That's the end of the over. Just magical batting. Nothing the bowler can do other than watch the ball go all over the ground.
Ravi Bishnoi என்ன ரெண்டாவது மூணாவது ஓவர்லேயே spinner கொண்டு வந்துட்டாங்க.
Well, couldn't have asked for a better start to the power play and the run chase.
ஏ Ravi Bishnoi இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருப்பான், கொஞ்சம் டார்க் ஆகிட்டாங்க.
Exactly what they needed.
Okay, Ravi Bishnoi ஒரிஜினலாக நிறைய ராங் ஒன் போடுவாப்பில், இப்போ எப்படி போடுறாருன்னு பார்க்கலாம்.
Bishnoi from the north end.
ஆமாம், இப்போ ராங் ஒன் தான் வந்திருக்கு. பட் ஆனால் நல்ல டைமிங்கில் ஒரு ஷாட் அடிச்சிருக்கோம். ஃபோர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. பட் ரெண்டு ரன் ஓடிடலாம். ஆமாம், ரெண்டு ரன் தான். மூணாவது ரன் ட்ரை பண்ணலாமா? இல்லை வேணாம் வேணாம் வேணாம்,
Direct hit, and this could be gone. Oh, they took off for a moment, but decided against it.
ரொம்ப ஆசைப்படக்கூடாது.
Good decision, I reckon.
Forty one runs வந்துருச்சு டூ பாயிண்ட் ஒன் ஓவர்ஸில். இந்த வாட்டி லெக் சைடில் ஆடலாம். லெக் பிரேக்கர் தான் போட்டிருக்காரு.
Drilled that one away.
கரெக்டாக அடிச்சிருக்கோம், கேப்பில் தான் போயிருக்கு. பட் ஆனால் ரெண்டு ஃபோர் போயிருன்னு நினைக்கிறேன். இல்லை போல், இன்னும் ரெண்டு கூட ஓடலாம். Super dive. Rachin Ravindra அவர் விக்கெட்டை டைவ் அடித்து காப்பாற்றிட்டாப்புல, இல்லாட்டி அது விக்கெட்டாக இருக்கும். மூணு ரன் ஓடி இருக்கும். So now here comes Ruturaj Gaikwad. Gaikwad என்ன ஆடப்போறான்றதை பார்ப்போம். ஓ, இது லெக் spinner.
Beats the outside edge.
நான் ராங் ஒன் வரும்னு நினச்சேன், ஆனால் லெக் ஸ்பின் போட்டாப்புல ரவி பிஷ்னாய்.
Good bowling there.
ஓகே மிஸ்டர் பிஷ்னாய் போடுங்க. இந்த பால் எப்படி வருதுன்னு பார்ப்போம். டைமிங் ரொம்ப ஓகே தான், ஆனால் Catch போக வாய்ப்பில்லை.
Oh, my, my. That's just flown off the middle.
Timing கொஞ்சம் பார்க்கணும், ரொம்ப ஸ்லோவாக வருது பால். நல்ல பால் கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் அடிக்கணும் போல் இருக்குது. சரி, இந்த பால் எங்கே வருதுன்னு பார்க்கலாம். ஓ, it's a wrong one.
Misses everything.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ராங் ஒன் போட்டாப்புல. நம்ம லெக் ஸ்பின் வரும்னு நினச்சி அடிச்சு ட்ரை பண்ணோம். பட் ஆனால் ராங் ஒன் வந்துருச்சு. ரியல் கிரிக்கெட்லையாவது பாலை பார்த்து கண்டு கையை பார்த்து கண்டுபிடிக்கலாம். இதில் எப்படா கண்டுபிடிப்பேன்? No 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 straight to the fielder.
Straight to the fielder. End of the over. Six off it. The Kings five for none.
பரவாயில்ல, கண்டெயின் பண்ணிட்டா போல். சிக்ஸ் ரன்ஸ் தான் வந்திருக்கு இந்த ஓவரில். Nice over from Ravi Bishnoi.
The end of the third, they've had a massive start, ahead of the required run rate now.
So நாலாவது ஓவர் போடுறதுக்கு திரும்ப பால் டப்பா வந்திருக்காப்புல. sorry, பால் புட்டி வந்திருக்காப்புல.
Need to keep going, though.
புட்டி பால் போடுங்க. அடுத்த பால் எங்கே வருதுன்னு பார்ப்போம். இந்த பால் ஓய்யோ, ரொம்ப லேட் ஆடிட்டேனே.
Really wound up for that. Ball seemed to come onto the bat quicker than he thought.
ஆமாம், கரெக்ட் தான். பால் ரொம்ப சீக்கிரமாக வந்துருச்சு. நான் அவ்வளோ ஏர்லியாக வரும்னு எதிர்பார்க்கல. திடீர்னு திடீர்னு ஃபாஸ்ட்டாக போடுறாங்க, திடீர்னு திடீர்னு ஸ்லோவாக போடுறாங்க. ஆஹா, Back ஃபுட்டில் ஆடி இருக்கணுமே இதை.
No, no, no. Terrible shot.
டாடா டாடா, நான் பால் டப்பா பயங்கரமாக போடுறாப்புல. புட்டி பால், இந்த பால், ஆ அவ்வளோதான். ஒரு upper cut and it's goes for four.
Gaikwad drills that one away. That'll be four more to the tally.
Timing again okay தான்.
Caressed that nicely through the gap to the boundary.
ideal timing கிடைக்கல. ideal timing கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். நல்ல ஒரு அப்பர் கட், அப்படியே பொக்லைன் மாதிரி தூக்கி விட்டாப்புல ஜேசிபி மாதிரி.
This delivery just needs to be pitched up on a length. Too short, and you're going to get punished on this pitch.
பால் சொயின்னு போயிடுச்சு. அடுத்த பால் எங்கே போடுறாருன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரைட்டாக தான் போடுவார் நினச்சேன்.
Gone.
அஜியோ,
Great catch. Quick reaction.
In the air, and that's a straightforward catch to mid-off.
தப்பு பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே.
That was a blistering knock right on top of the bowling.
புட்டிப்பாலுக்கு என்ன ஒரு சந்தோஷம் விக்கெட் எடுத்தோன்னே. But okay, it's okay. பதினஞ்சு ஓ பதினஞ்சு பாலுக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்கா போல.
One once too many times. The show ends, but they'll receive a warm reception from the crowd.
ஒரு six ஆறு four from Ruturaj Gaikwad. இப்போ வர அஜின்கே Rahane உள்ள.
Uh, it's the only way to walk out there is to turn around and walk straight back.
Rahane இது வரைக்கும் ஃபிஃப்டி அடிக்கலன்னு நினைக்கிறேன் இந்த டோர்னமெண்ட்டில்.
I just want to get this first run behind them and then push on.
இதுக்கு மேலே ஃபிஃப்டி அடிக்க முடியுமான்னு தெரில, But பார்க்கலாம். ஏ ரஹானே வந்தால் மட்டும் இங்கே ஒரு ஷார்ட் ஃபீல்டர் எப்படியாவது கொண்டு வந்துடுறாங்கப்பா. கட் பண்ணியிருக்காரு, தூக்கி விட்டுருக்காரு, பால் ஃபோர் போயிருச்சு.
Got that away nicely.
Again it's okay timing தான்.
Threaded it through brilliantly.
பட் ஆனால் நல்ல ஒரு டைமிங் கிடைக்குன்னு பார்த்தா கிடைக்கல.
All timing on that shot.
ஓகே டைமிங் தான் கிடச்சிருக்கு. இவனுங்க அடிச்சிருக்கிற ஸ்கோருக்கு இது மாதிரி பால் போட்டுட்டு இருந்தாங்கன்னா எப்படி டிஃபெண்ட் பண்ணுவானுங்க பாரு.
Don't need to do anything special.
so நாலு ஓவரில் ஐம்பது ரன் வந்துருச்சு.
You're not playing Kings of Kings here.
அடுத்த ஒரு நாலு ஓவரில் இன்னொரு ஐம்பது ரன் வந்துச்சுன்னா நம்ம மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். போடு போடு, அடுத்த பாலை போடும், போட்டு தொலையும் போ.
Huge. That has flown.
செம timing. I think four six.
Hit that so hard.
It's a six from Rud sorry Ajinkya Rahane.
Pressed forward, got the body shape right and launched it.
Ruturaj ஆடிந்தனால ருத்ராஜன் வருது வாயில.
Went for the textbook.
ரோல் தங்க ரோல் ஆயிருச்சு, sorry.
fourteen runs added there.
Okay, fourteen Runs வந்துருக்கு.
The Kings, nine for one.
ஆனால் விக்கெட் ஒன்று போயிடுச்சு. லாஸ்ட் ஓவர் ரவி Bishnoi நல்லாவே போட்டார். இந்த ஓவர் எப்படி போடுறாருன்னு பார்க்கலாம்.
Four overs down, and we're seeing a feverish appetite for boundaries from these batters.
Come on mister Bishnoi, என்ன போடுறீங்களோ போடுங்க.
They're up above the run rate at the moment, looking very good.
போட்டேன் பாருங்க நானும். போடு. I think it's six six.
Barely seemed to hit that. Brilliant shot, got it up and over, all the way for six.
Exercise for the umpire அப்படின்னு தான் சொல்லணும். அப்பப்போ கையை தூக்கி அவரும் டயர்ட் ஆகிட போகிறார் umpire. Very good shot from Rachin Ravindra. Actually Rachin Ravindra வச்சு நான் நிறைய சிக்ஸ் அடிக்கணும்.
Last ball isn't something you want to repeat of.
ஏன்னா statically பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை super கிங்ஸில் அதிகமான சிக்ஸ் அடித்த நம்பர்ஸில் எனக்கு தெரிஞ்சு இவர் தான் இருக்கார், ரச்சின் ரவீந்திரா.
You don't want to be giving away easy runs.
ஐயோ பேசிக்கிட்டே ரொம்ப தப்பாக விட்டேனே.
Winds up but misses. Looks like they went a bit too early on that shot.
Okay பார்த்துருவோம் அடுத்த பால் எங்கே வருதுன்ட்டு. ஐயோ ஐயோ
Lovely cover drive, straight to the extra cover fielder.
திடீர்னு சீம் போடுறான்ப்பா, திடீர்னு ஃபாஸ்ட்டாக வருது பால், திடீர்னு ஸ்லோவாக வருது. ஓகே, ரெண்டு டாட் பால் ஆயிடுச்சு. மூணாவது பால் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ரிஸ்க் எடுக்கலாமா வேண்டாமான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பட் பார்ப்போம் இந்த பால் எங்கே வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான். Oh it's a wrong one.
Nearly gets the edge. Bishnoi with a great delivery there.
பா சூப்பராக போடுறான்ப்பா. இவன் பாலை ஜட்ஜ் பண்ண முடியல, எது ராங் ஒன் எது எது வந்து ஸ்பின் ஆகும்னே சொல்ல முடியல. I think இது ஸ்பின்னர் தான், தூக்கி விட்ருக்கோம்.
Oh, whack. Pick the bones out of that.
I think it should be a six.
It's gone for a maximum.
Yes போ.
That's just silly. The power on that shot is incredible.
மூணு பால் டாட் ball எடுத்தாலும் ஒரு பால் சிக்ஸ் அடித்தாலே உன்னோட கான்ஃபிடன்ஸை நாங்கள் நொறுக்கி விட்டுருவோம்.
That's the sort of shot you want to see in a cricket match.
பார்த்தல இப்போ பாரு அந்த ஷாட்டை, அவ்வளோதான். ஆக்சுவலி ர ரச்சின் ரவீந்திராக்கு நான் கொஞ்சம் போயிட்டு name பின்னாடி இருக்க நம்பரை மாற்றணும்.
Ravindra has got the big shot away this over. Now they can focus on playing the next ball on its merits.
நானும் ரொம்ப நாள் மாற்றணும்னு நினச்சிட்டு மாற்றிட்டேன். அவருக்கும் Eight தான் இருக்குது, ஜடேஜாக்கும் எயிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலி அதை மாற்றணும். ஆஹா நல்ல வேலை, timing early.
Couldn't get it through the field. Really playing all their shots that over. Very expensive.
Well, the run rate is soaring at the moment.
அஞ்சு ஓவருக்கு எழுபத்தோரு run அடிச்சிருக்கோம்.
They're well ahead of the required rate.
so இப்போ Ajinkya Rahane வராரு, பால் புட்டி பால் போட போகிறாரு.
Sublime stuff.
பால் பிடி தாங்க வாங்கிக்கோங்க. Straight to the fielder. வேண்டாம், ஓட வேணாம். நல்ல ஆஃப் சைடில் பேக் டு ஃபீல்டிங் வச்சுருக்காங்க. கேப்பில் நம்ம ட்ரை பண்ணாலும் பால் போகிறது கஷ்டம் தான். நல்ல ஐடியல் டைமிங்காக இருந்தால் கேப்பில் போயிடும். ஐடியல் டைமிங் இல்லைனா கேப்பில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, தூக்கி தான் அடிக்கணும். ஸோ இதை தூக்கி அடித்து பார்ப்போம்.
Shot. Finds the gap with that one.
I think இது போயிருச்சு. பட் ஆனால் ஃபோர் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
Pushed onto the front foot and presented the full face of the bat.
சிக்ஸ் போக வாய்ப்பு இல்லை. Yes, it's a four. Four போயிருக்கு. ரெண்டாவது ball Ajinkya Rahane, the timing batsman of C S K, தூக்கி விட்டுருக்கா போல். கேப்பில் தான் அடிச்சிருக்கா போல். அது கேப்பில் நமக்கு ரவுண்ட்லேயே அடிச்சிருக்கலாம்.
Boundary last ball. What's to come this delivery? I wonder.
so இங்கே ஷார்ட்டாக ஒரு ஃபீல்டரை கொண்டு வந்துட்டாங்க ரஹானே விக்கெட் எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கே ஒரு கேப் இருக்குது. பார்ப்போம் இந்த பால் எங்கே வருதுன்னு. இல்லை, நல்ல வேலை,
Flex that one, simple as you like inside the ring.
ரொம்ப லேட் ஆகிட்டேன். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸில் போட்டிருக்கா போல். அதனால தான் நமக்கு டைமிங் கிடைக்கல, ரொம்ப லேட்டுன்னு வருது. சரி பார்த்துருவோம் அடுத்த பால் எங்கே வருதுன்னு போடுங்க மிஸ்டர் பால் புட்டி டப்பா. பால் பால் போடு. குட் டைமிங் தான், பட் ஆனால் கேட்சுன்னு நினைக்கிறேன். ஓ my God, நம்ப முடியவில்லை.
Caught, gone. In the air, and that's a straightforward catch to mid-off.
என்னடா ரெண்டு விக்கெட் எடுத்துட்டான் இவன், குட்டி பாப்பா மாதிரி வந்து.
A long walk back to the pavilion. This has not been a good knock.
ஷே.
Not what you'd expect from someone of this skill level.
so Daryl Mitchell வந்திருக்கா போல். தேவையில்லாமல் நம்ம விக்கெட்ஸ் நிறைய விடுறோம்.
Before that wicket, the new batter comes charging out to the crease.
கொஞ்சம் பொறுமையாகவே ஆடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏகப்பட்ட பால்ஸ் இருக்குது.
They're quick to take guard and face up.
எதுக்காக நான் அவசரமாக ஆடுறேன்னு தெரில. பட் ஓகே போடுவோம். கட் பண்ணியிருக்கேன், கேப்பில் தான் போயிருக்கு.
Jeez, timed that well.
And it's a four.
A lovely shot off the back foot. The shorter ball having no joy in getting dispatched for four runs.
Beautiful shot from Daryl Mitchell. First ball four அடிக்கிறது டேரல் மிச்சலோட signature move. இந்த கடைசி அவர் ஆடின நாலு மேட்ச்லையுமே ஃபர்ஸ்ட் பால் ஃபோர் அடித்தா அவர் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த மேட்ச்சில் அதே மாதிரி பங்காருன்னு ஒரு தூக்கி ஷாட் அடிச்சு போட்டு ஃபோரில் தான் அவரோட அக்கௌண்ட் open பண்ணியிருக்காரு.
Don't always mind getting hit for runs.
So last ball of this over என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
What's important is just focus on getting the next delivery right.
போடுங்க பால் புட்டி புட்டி பால். திரும்பவும் கேப்பில் தூக்கி விட்ருக்கோம்.
Mitchell waited on that and guides it down to third.
ஆனால் ஃபோர் போக வாய்ப்பு இருக்கா? இருக்குது, four தான் அது.
Fielder coming around may stop it before the boundary.
Beautiful shot again from Mitchell. Timing அந்த அளவுக்கு ஒன்றும் பெஸ்ட்டாக இல்லை. பேக் ஃபுட்டில் போய் அப்படி தூக்கி விட்டுருக்கோம். பட் இருந்தாலும் ஃபோர் போயிருக்கு. Thank you so much.
Mitchell got it into the gap and the ball did the rest.
ஏன்னா power play இது வரைக்கும் பவர் பிளே இருந்தது, தூக்கி தூக்கி அடிச்சிருந்தோம்.
Brilliant shot.
Timing இல்லாட்டி ஃபோர் போயிட்டு இருந்தது.
End of the over, twelve runs coming from it.
so இதுக்கப்புறம் power play கிடையாது.
The Kings are on three for ten.
யஷ் Thakur வந்திருக்காப்புல bowling போடுறதுக்கு. Yash Thakur I think is uncapped பவுலர்னு நினைக்கிறேன்.
The right arm pace bowler is coming into the attack from the north end.
So நல்ல ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு கேப் இருக்குது, ஆனால் இதெல்லாம் லாங்கில் இருக்காங்க. ஆஃபில் போட்டான்னா சூப்பராக இருக்கும். ஓ, நவுந்து அடிக்க ட்ரை பண்ண முடியல.
The batter's made a bit of a meal of that delivery.
It's kind of inside out ஷாட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஷாட் ட்ரை பண்ணார். பட் ஆனால் போகல. அடுத்த பால் எங்கே போடுறான்னு பார்க்கலாம். யஷ் தாக்கூர் என்ன இப்படி போடுறான்? டிஃபென்ஸ் வச்சிட்டேன். ஏய் இல்லை இல்லை, ஓடலாம் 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 ஓடலாம், ரெண்டு கூட ஓடலாம், ரெண்டு கூட ஓடலாம். இல்லை வேணாம் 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 வேணாம்.
That's a stunning stop. That was going all the way otherwise.
Timing miss ஆனதுனால அது சரியாக போகல. ஸோ பார்த்துருவோம் யஷ் தாக்கூர் இந்த பால் எங்கே போடுறாருன்னு. அகெயின் ஷார்ட்டில் போட்டிருக்காரு, wide.
That was a tremendous delivery. Fizzed through to the keeper. No more short ball.
This over.
Okay, ஒரு ஷார்ட் பால் போட்டு வைடை கொடுத்து இதுக்கப்புறம் ஷார்ட் பாலே போட முடியாத மாதிரி ஆகிப்போச்சு யஷ் தாக்கூருக்கு. யஷ் போடுங்க யஷ். இந்த பாலை இப்படி அடித்து பார்ப்போமா? போயிருக்கு கேப்பில்.
Perfectly timed.
அண்ட் ஃபீல்டர் சேஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. நம்ம ரெண்டு ஓட ட்ரை பண்ணலாம், ரெண்டு ஓடிடலாம், மூணு கூட ஓடலாம்னு நினைக்கிறேன். ஓடு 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 ஓடியாச்சு. நல்ல வேலை,
That's fine work by these two, putting the pressure back onto the fielders.
Super. Three runs ஓடி இருக்கும். பவுண்ட்ரி வரலன்னா இந்த மாதிரி மூணு நாலு ரன்னாக கூட ஓடலாம். நாலு ரன் ஓட முடியாது, மூணு ரன்னுக்கே முக்கிறோம். சரி பார்க்கலாம் இந்த பால் எங்கே வருதுன்ட்டு. கட் பண்ணி அடிச்சிருக்கோம். Straight to fielder, ஆனால் ஓட வேணாம்.
Cuts that off well in the infield.
நல்ல வேலை,
Trouble!
Timing கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. டைமிங் மிஸ் ஆகாமல் இருந்தால் கேப்பில் போயிருக்கோம். ஸோ போடுங்க யாஷ். இந்த இந்த ஏரியாவில் ஷார்ட் ஆடி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இப்படி போட்டுட்ருக்க, ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்கோம்.
Straight drive, mid-off will cut that one off.
I think இன்னொரு ரன் ஓடலாமா? இல்லை வேண்டாம் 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 வேண்டாம். இந்த ஓவர் இன்னும் பவுண்ட்ரியே வரலையே. ஆ, எதிர்பார்த்த பவுண்ட்ரி வந்தாச்சு.
Huge! That has flown.
I think it will be six.
Well, that ball has been hit.
Yes, thank you for coming Yash.
It's flown into the crowd. To get that much power coming forward onto the front foot is just ridiculous.
நல்லா போட்டீங்க, but last பால் கொஞ்சம் சொதப்பிட்டீங்க. Thank you for giving me a beautiful six. Daryl Mitchell on fire.
Well, that was a struggle, getting smacked all over the park.
ஓ, இன்னும் ஒரு பால் இருக்கா? இல்லையே. Oh sorry, this is புட்டி ball.
It's been non-stop action tonight. Every plan for the batters has been dismantled with almost a level of disdain.
I think ஸ்ட்ரெயிட்டில் ஐடியலான ஒரு டைமிங்கில் ஆடி இருக்கா போல்.
Drive straight down the ground, mid-on will take that one there.
டூ ஓடிடலாம், பிரச்சனை இல்லை. Super shot from Rachin Ravindra. ஆனால் ஸ்ட்ரைட்டில் பெருசாக போகல, பட் அதனால நல்ல ஷாட்டு. டூ ரன்ஸ் ஈஸியாக கிடச்சிருக்கு. பிரபு யாதவோட ஓவரை மொத்தத்தையும் முடிக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ எங்கே வருதுன்னு பார்க்கலாம். பாலு
Oh, that's hit them at pace. That looked painful.
கொஞ்சம் லெக் சைடில் ஆடி இருக்கலாம். நான் கொஞ்சம் பின்னாடி பேக் ஃபுட்டில் அடிக்க ட்ரை பண்ணி மொக்க வாங்கிட்டேன். இந்த கேப்பில் ஆடி இருக்கணும் அந்த ஷாட்டை, ஒரு ஸ்கூப் ஷாட் மாதிரி. சரி ட்ரை பண்ணுவோம் இந்த பால் எங்கே வருதுன்ட்டு. ஸ்ட்ரைட்டில் தூக்கியிருக்கோம். கேட்சுன்றாங்க, ஆனால் கேட்ச் போகக்கூடாது. நல்ல வேலை கேட்ச் போகல. Super running in between the wickets. ரெண்டு ரன் ஈஸியாக ஓடி இருக்கோம். ஸோ தொண்ணூத்தொம்பது ரன் அடிச்சாச்சு. We need only twenty four runs more. பார்க்கலாம் இந்த பால் எங்கே வருதுன்ட்டு. ஆஹா, ரொம்ப லேட்டாக ஆடிட்டேன். சிங்கிள் தான். ரொம்ப மொக்கையாக அடிச்சிட்ருக்கேன்.
Finds the fielder with that shot.
ஷார்ட்லாம் கரெக்டாக போக மாட்டேங்குதே. Okay, C S K has got hundred runs. Hundred runs வந்துச்சு சிஎஸ்கேக்கு. இன்னும் இருபத்தி மூணு ரன்னு தேவை. ஸோ மிச்சல் மார்ச்சுக்கு வந்து ஷார்ட் பிச் பால் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். எஸ், நினச்ச மாதிரியே ஷார்ட்டாக தான் போட்டிருக்காங்க. அடிச்சிருக்கோம் ஏர்லியான டைமிங்கில், கேப்பில் தான் போயிருக்கு. பட் ஆனால் டைவ் அடித்து தடுத்துட்டாப்புல.
Needs to be on target.
ஓடி வந்தாச்சு. ஒரு டைவை போட்டு உயிரை காப்பாற்றியாச்சு. அடுத்த பால் போடுங்க. இந்த பால் ஷார்ட் பிச்சாக வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு லாங் ஆன் ஃபீல்டர் வச்சுருக்காங்க, லாங் ஆஃப் ஃபீல்டர் வச்சுருக்காங்க. லேட்டாக தான் ஆடி இருக்கோம். டூ ரன்ஸ் ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சிங்கிளோட இந்த ஓவரை முடிச்சுக்கலாம்.
That's the over. The Kings are a hundred and three for two.
The batters have left a clutch of fours and sixes in the scorecard.
Marcus Stoinis வந்திருக்கா போல், right arm medium Pace.
They're powering this team to victory.
பார்த்துருவோம் என்ன போடுறாருன்ட்டு.
Stoinis coming on, obviously hoping the pace will cause some trouble.
இங்கே ஒரு பெரிய கேப் இருக்குது. இந்த கேப்பில் போட்டார்னா அப்படி அடிக்கலான்னு பார்க்குறேன், முடியாது.
Great shot, pulled straight to backward square leg.
ரொம்ப ஏர்லியாக ஆடிட்டேன். போடுங்க மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். எந்த பக்கம் போட போகிறீங்க? இங்கே ஒரு பெரிய கேப் இருக்குது, போட்டிங்கன்னா அந்த கேப்பில் அடிப்பேன். Thank you. ஓ ஐயோ, என்னடா பால் வரமாட்டேங்குது பேட்டுக்கு. போட்டு தொலைடா டேய். ஓகே, கேப்பில் அடிச்சிருக்கோம். ஆனால் ஸ்ட்ரைட் டு the fielder போய்டும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ஓட ட்ரை பண்ணுறோம். ஓடு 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 ஓடியாச்சு. Good running between the wickets from Rachin Ravindra and Daryl Mitchell. நல்லா ஓடுறாங்க ரெண்டு பேரும் திப்பு திப்பு திப்புன்னு. இப்போ இங்கே கேப்பை குறைச்சி இங்கே வச்சுருக்காங்க. அப்போ இந்த கேப்பில் அடிப்போம். தூக்கி விட்டாச்சு.
Nice shot, pierces the infield.
Catch எல்லாம் போக வாய்ப்பே இல்லை தம்பி. Four
Delivery was poor, but it still needed to be put away, and what a lovely shot to bring up the four.
Six ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆக்சுவலி ரச்சின் ரவீந்திராவை ஆட வைக்கணும் நான்.
This is a masterclass of batting.
அதை விட்டுட்டு நான் மிச்சல் ஆட வச்சிட்ருக்கேன். பட் பரவாயில்ல, நமக்கு டீம் தான் முக்கியம்.
Reads the length, gets forward, dispatches it to the boundary.
I think இது ஒரு ஷார்ட் பாலாக இருக்க வாய்ப்புண்டு. இல்லை, straight to the fielder.
Lovely cover drive, straight to the extra cover fielder.
இன்னொரு பதினாலு ரன்ரா டேய், சீக்கிரம் கொடுங்கடா. ரொம்ப வெறுப்பேற்றுறாங்க வர வர. தூக்கி விட்டுருக்கேன், கேட்ச் தான் நினைக்கிறேன்.
Caught, gone.
S, ச்சே,
Oh, great work. Held their nerve while the ball was in the air.
நான் இன்னும் பதினாலு ரனில் ஜெயிக்க போகிறோம்.
They've taken a good catch.
இதுக்கு ஏன்டா இவ்வளோ ஆட்டம் போடுறீங்க? டைமிங் கொஞ்சம் okay timing தான்.
Well, the end of an entertaining performance with the bat.
So Shivam Dube comes into fire.
Certainly a good wicket to get. The runs were really starting to flow.
So கிரீஸுக்கு வந்து ஆட போகிறது இப்போது சிவம் தூபே. ஆனால் சிவம் தூபேயில் ரச்சின் ரவீந்திரா தான் இப்போ ஆட போகிறாரு.
Pandya, the left-arm orthodox bowlers coming into the attack from the south end.
Because over முடிஞ்சிருச்சு. ஒரு சிங்கிள் அடிச்சிருக்கோம் கேப்பில். ஸ்ட்ரைட் டு the fielder போயிருக்கு. டீப் கவர் ரீஜன்லேருந்து பிடிச்சி தூக்கி போட்டிருக்காப்புல. அது யார் ஃபீல்டர்னு தெரியல. பட் ஆனால் டீப் கவர்லேருந்து போட்டிருக்காப்புல.
Someone different now to bowl at.
Krunal Pandya.
Brings a different set of problems. I feel it's just a matter of pitching the ball up and getting them onto the front foot.
Krunal Pandya கொஞ்சம் கர்ணான பாண்டியாவாக இருக்கானே, என்னடா கருகருன்னு ஆக்கிட்டு இருக்கிறீங்க. ஐயையோ ஐயையோ, அப்பா நல்ல வேலை கேட்சு போகல. ரொம்ப ஏர்லியாக ஆடிட்டேன், பால் மேலே போயிடுச்சு.
ஸோ இதை யாரெல்லாம் கிரிக்கெட் டுவெண்ட்டி ஃபோர் விளாட்றீன்னு தெரில. டைமிங் ரொம்ப முக்கியம். டைமிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ப்ளே பண்ண முடியுது. இல்லைனா இந்த மாதிரி தான் பொக்கையாக பால் மேலே கீழெல்லாம் போகுது. நல்ல ஒரு ஷாட் ஆடணும். இன்னும் பன்னெண்டு ரன் பதிமூணு ரன் தேவைன்னு நினைக்கிறேன். பதினோரு ரன் சாரி, இன்னும் ஒரு பதினோரு ரன் தேவை. பார்த்துருவோம் இந்த பால் எங்கே வரப்போகுதுன்னு. நல்ல ஒரு லென்த்தில் போட்டார்னா ஐயோ
Wow, that's missed a lot.
அடிக்க ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அவுட் ஆக ட்ரை பண்ண மாதிரி இருக்கே அது. சரி
That is quite extraordinary.
போட்டிருக்கோம். சரியான ஒரு ஷாட், வேற மாதிரி shot from Shivam Dube.
Dube do a like that. What a shot.
அடித்ததுலேயே தான் லாங்கான six போயிருக்கு இந்த மேட்ச்லேயே.
Just missed the line. Not the worst delivery, but that was dispatched with interest.
சரியான ஒரு six from Shivam Dube. பாருங்கங்க பொழந்துட்டான்.
Everyone just watched that in awe.
Actually முதுக்கு முந்தின பால் ஆஃப் சைடில் அடிக்க ட்ரை பண்ணதுன்னா கண்டிப்பாக சிக்ஸ் தான் போயிருக்கும்.
Tried something a bit different last delivery, and the captain shouldn't mind that too much.
லெக்கில் ட்ரை பண்ணதுனால போகல. ஸோ நான் Risk எடுக்க போகிறேன்.
If they get it right, they just might get that wicket.
இந்த பாலும் திரும்ப சிக்ஸுக்கு தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். போ சிக்ஸுக்கு.
Oh, that was met.
I think it should be another six and match முடிய போகுதுன்னு நினைக்கிறேன்.
An element of Linsanity, the way that sounded.
S, இன்னொரு ஒரு சிக்ஸ் அடித்து சூப்பராக ரெண்டு சிக்ஸ் மூலிமா சிவம் துபே மேட்சை நமக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
Two legs in a row.
C S K one by seven wickets.
That was one of the easiest wins at this level of cricket you're likely to witness.
Beautiful batting from C S K. Wonderful போலிங்னு சொல்லலாம்.
Class above.
ஏன்னா நூற்றி இருபத்தி ரெண்டுக்கே லக்னோ super ஜெயண்ட்ஸை சுருட்டி விட்டாச்சு.
Well, there's only one team really win today, an exceptional display.
so நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்த மேட்ச்லேயும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக செமையாக ஆடி முடிச்சிருக்கோம்.
We saw a very easy win.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
That's all from us in the commentary box. We'll see you again very soon.
So நான் கேட்டதெல்லாம் மறந்துடாதீங்க. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம போலிங்கும் சேர்த்து பண்ணலாமா இல்லை இதே மாதிரி ஸ்கிப் பண்ணிட்டு பேட்டிங் மட்டும் பண்ணலாமான்றத சொல்லுங்கள். அண்ட் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்துட்டே இருக்கும். நம்ம ஐபிஎல் சீசன்ஸ் தான் இப்போ விளையாடிட்டு இருக்கோம். இந்த ஐபிஎல் சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து என்ன பண்ணலான்றதை நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதையும் நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொன்னால் இது முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றிகள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மேட்சஸ்லையும் நீங்கள் கேட்ட நீங்கள் சொன்ன கமெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நான் மேட்சஸ்லாம் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் சொல்லுங்கள், போலிங்கும் பேட்டிங்கும் சேர்ந்து பண்ணலாமா இல்லை பேட்டிங் மட்டும் பண்ணால் போதுமான்ட்டு. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நெக்ஸ்ட் மேட்ச்சில். Until then, tata, bye from your gamer Kartz. வரட்டுமா மாப்பிள்ள? பாய்.